திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாவது பதிகம் கீர்த்தி திருஅகவல் தில்லையில் அருளிச் செய்தது மாணிக்கவாசகப் பெருமானால். சிவபெருமானுடைய கீர்த்தியாகிய புகழ் அடியார் பெருமக்களுக்கு அவர் அருள்பாலித்த அந்த முறைமை, அதனை விளக்கி அமையும் கீர்த்தி திருஅகவல் திருப்பதிகம். சிவனது திருவருள் புகழ்ச்சி முறைமை நிலைமண்டில ஆசிரியப்பா. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனன் ஆகி. தில்லை மூதூர் என்று தொடங்கப் பெறுவதனால் தில்லையில் அருளச் செய்யப்பெற்றது. தில்லை என்பது பழம்பெரும் மூதூர், மிகவும் பழமை வாய்ந்த புராதனமான இறைவன் சிற்றம்பலத்தான் வீற்றிருக்கும் திருப்பதியாகி விளங்குகின்றது திருத்தில்லையாகிய சிதம்பரம் கோயில் என்று அழைக்கப் பெறுவது. இங்கே இறைவன் பஞ்சகிருத்தியங்கள் ஐம்பெரும் தொழில்களை அவன் ஆற்றும் முறைமையை மகான்களுக்கு அருளாளர்களுக்கு நடராஜ பெருமானது அந்த திருவடிவம் கொண்டு நடனமாடி அவன் விளக்கி அமைகின்றான், அருள் விளக்கம் கொடுக்கின்றான். அப்படி அந்த இறைவனுடைய அந்த திருவடியானது பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும். அந்த திருவடியானது எல்லா உயிர்களிடத்தும் அது பதிகின்றது. அந்த திருவடியினுடைய நடனம் எல்லா உயிர்களுக்குள்ளும் மூ உலகங்களிலும் உள்ள உள்ள அந்த ஆன்மாக்களிடத்திலும் அந்த திருவடியானது விளங்குகின்றது. அப்படி விளங்கு பெறுவதனால் இறைவன் பயின்றனனாகின்றான். பயிலுதல் என்பது கற்றல். இறைவன் அவன் ஒருவனே கற்றுத் தேர்ந்தவன். ஆகையினால் அவனுடைய அந்த அருட்பண்புகள் எல்லாம் இந்த மூ உலகங்களில் உள்ள உயிர்களில் எல்லாரிடத்தும் அவனுடைய திருவடி தரிசனமானது அது நிகழும் பொழுது அந்த பண்புகள் எல்லாம் வெளிப்பட்டு தோன்றுகின்றன. இந்த உலகங்கள் மூ உலகங்களிலும் அந்த தரிசனத்தை பெறக்கூடிய பக்குவ அடைந்த ஆன்மாக்களுக்கு அந்த பண்புகள் எல்லாம் இன்னும் வெளிப்பட்டு தோன்றும். அவை என்றென்றும் பிரத்யட்சமாக இறைவனுடைய அந்த அருட்பண்புகள் விளங்குகின்றன. மூலகங்களிலும் வெளிப்பட்டு தோன்றி அது பஞ்சகிருத்தியங்களையும் நிகழ்த்துகின்றது. ஆனால் அதே சமயத்தில் உயிர்களானது எந்த உயிர் பக்குவம் அடைகின்றதோ அந்த உயிரானது அந்த இறைவனுடைய பண்புகளை உணரும் ஒரு வாய்ப்பினை பெறுகின்றது. துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பு.
இறைவன் பஞ்ச கிருத்தியங்களில் அந்த ஐம்பெரும் தொழில்களில் மறைத்தலையும் நிகழ்த்துகின்றான், அருளலையும் செய்கின்றான். திருவடி தரிசனம் பெற்ற உயிர்களுக்கு இறைவனுடைய அந்த அருளை, அருட்பண்புகளை உணரும் ஒரு வாய்ப்பினை இறைவன் அருளுகின்றான். அவன் இந்த உயிர்களுக்கெல்லாம் கல்வியாகிய கலைகளை தோற்றுவித்தும் ஒடுக்கியும் அறியாமையை முற்றிலும் ஒழித்தும் அடியவர்களுடைய நெஞ்சத்தில் பக்தியாகிய அன்பு மீதூர இந்த பிரபஞ்ச சக்தியாகிய பேரொளி பிழம்பாகிய அந்த சிவஞானத்தை, மெய்ஞானத்தை உணரும் விதமாக அருளல் செய்கின்றான். அதனால் குடியா கொண்ட அந்த கொள்கையும் சிறப்பும் அதுதான் சிறப்பு வாய்ந்தது. உயர்ந்த கொள்கையாகவும் இந்த பிறவி பெருங்கடலை நாம் கடப்பதற்கு நமக்கு துணையாகவும் அமையப்பெறுகின்றது. இந்த தன்மையை எல்லாம் அவன் திருச்சிற்றம்பலத்தில் அவனுடைய அந்த மெய்ஞான நடனத்தின் வாயிலாக அவன் உயிர்களுக்கு உணர்த்துகின்றான். பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்திற்கு உண்டான தலம் திருத்தில்லை. அத்துணை மற்றைய பஞ்சபூதங்களாகிய நீர், நெருப்பு, காற்று, பூமி ஆகியவை ஆகாயத்தில் அடங்கும். அந்த ஆகாயமும் பரவெளியில் அடங்கும். பரவெளியில் இறைவன் நடனமாடுகின்றான். அந்த நடனமானது ஒவ்வொரு உயிரினுடைய அகத்திலும் ஆழ்மனத்திலும் அந்த நடனம் நிகழ்கின்றது. அதனால்தான் உயிர்கள் உடலோடு பொருந்தி இயங்கவே செய்கின்றன. அப்படி அந்த திருநடனத்தை தான் திருச்சிற்றம்பலம் நம் என்று நாம் பெரியவர்கள் எல்லாம் அடியவர்களெல்லாம் போற்றி வணங்குகின்றார்கள். அப்படிப்பட்ட திருச்சிற்றம்பலத்தில் நடனமாடும் அந்த இறைவன் மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தும் மறைகளையும் ஆகமத்தையும் இறைவன் அருளுகின்றான். அவன் புண்ணியமான மகேந்திர மாமலையில் உயிர்களின் பொருட்டு, அது அந்த உயிர்களெல்லாம் உய்விக்கும் பொருட்டு ஞானத்தை பெறும் வகையில் அவன் சக்திக்கு அந்த ஆகமங்களை சொல்லுகின்றான். சொல்லி அந்த ஆகமங்கள் தோற்றுவித்து என்பது எழுதுவித்து என்று பொருள் கொள்ளுவதாக உரையாசிரியர் காசுப்பிள்ளை ஐயா சொல்லுகின்றார். அடுத்த இறைவனுடைய அருட்செயலாக புகழாக சொல்லப்படுவது கல்லாடத்து கலந்தினிது அருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும். இறைவன் எஞ்சாது எதுவும் மிஞ்சாது தன்னுடைய இந்த அருள் உயிர்களுக்கு இன்பத்தை பேரின்பத்தை கொடுக்கும் அத்துணை அருளையும் விளைவிக்கும் பொருட்டு அவன் சக்தியோடு சிவஞானம் அருட்சக்தியோடு பஞ்சப்பள்ளியில், அதாவது உருவமாக அருவமாக அருவுருவமாக நமச்சிவாய மந்திரமாக, அந்த மந்திரத்தில் சிகாரம் என்பது சிவன், பகாரம் என்பது அருட்சக்தி. அப்படி மந்திர ரூபமாகவும் இறைவனும் இறைவியும் நட்புறவு எய்தி உயிர்களை அந்த அருளினை அவர்கள் மெய்மையாக உணரும் பொருட்டு கல்லாடம் என்னும் பதியில் அம்மையோடு சேர்ந்து இன்னருள் நல்லருள் புரிகின்றான் இறைவன். அந்த இறைவன் இன்னும் என்னென்ன அவதாரங்களையெல்லாம், என்னென்ன வேடங்களையெல்லாம், திருவடிவங்களையெல்லாம் வேறு வேறு மார்க்கங்களில் வேறு வேறு தன்மைகளில் அடியார்களுக்கு காட்சி கொடுக்கின்றான், காட்சி படுகின்றான். கிராத வேடமுடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நற்றடம் படிந்தும். இங்கே கிராதன் என்பது வேடன், கிஞ்சுக வாயவள் அம்மை முள்முறுக்கம் பூ போன்ற சிவந்த வாயினை உடையவள் அருட்சக்தி என்று சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட அப்பனும் அம்மையும் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும் புனித பொய்கையில் நீராடி கேவேடராகி கெளிறு அது படுத்து. இறைவன் வேடராக வருகின்றார். இறைவி அவள் வலைஞர் குல பெண்ணாக அவதரிக்கின்றாள். அங்கே கிளிறு மீனாக இருப்பது நந்தியம்பெருமான். அந்த நந்தியம்பெருமான் கிளிறு மீனாக அவர் உருவெடுத்து அவருடைய அந்த வாயில் மா ஏடு என்று சொல்லப்படும் அந்த சிவ ஆகமங்கள் இருக்கின்றன. இறைவன் அதனையெல்லாம் வலைஞனாக வந்து அவன் அந்த மா ஏடு, மிகப்பெரிய அந்த ஏடுகள் மிகுந்த அருள் பொருந்தியவை. அந்த சிவ ஆகம ஏட்டினை மீண்டும் இறைவன் மீட்டெடுத்து அதை ஐமுகங்களின் வாயிலாக, இறைவனுடைய ஐந்து முகங்கள் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அப்படி அந்த ஐமுகங்களால் இறைவன் இருபத்தெட்டு சிவாகமங்களையும் ஐந்து முனிவர்களுக்கு போதிக்கின்றார். அந்த முனிவர்களானவர்கள் அகத்தியர், காசிபர், கௌ கௌதமர், பரத்வாஜர், கௌசிகர். இறைவன் வலைஞராகவும் இறைவி வலைஞர் குல பெண்ணாகவும் அவர்கள் அவதரித்த இந்த திருவிளையாடலானது திருவிளையாடல் புராணத்தில் சொல்லப்படுகின்றது. முதற்கண் உமையம்மைக்கு ஆகமம் ஓவித்த காலை அம்மை நந்தி முதலியோர் செய்த பிழைக்காக அவர்கள் கெளிற்று மீனாக நந்தியம்பெருமானும் வலைஞர் குல பெண்ணாக அன்னையும் பூலோகத்தில் அவதரிக்கின்றார்கள். ஆகம ஏட்டை கடலின் கண் சுமந்து திரிந்தார் நந்தியம்பெருமான். இறைவன் வலைஞனாக ஏட்டை மீள கொண்டார் என்று திருவிளையாடல் புராணம் கூறுகின்றது. வலைஞர் குலப்பெண்ணாகிய அன்னையையும் மீண்டும் இறைவன் அவளை அணைத்து திருக்கைலைக்கு செல்லுகின்றார்கள். இதுதான் திருவிளையாடல் புராணம் நமக்கு உணர்த்தும் அந்த புராண கதையாகும். நந்தம்பாடியில் நான்மறையோனாய் அந்தமில் ஆரியனாக அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. இறைவனும் அன்னையும் இந்த புவனியெல்லாம் உய்வதற்காக இறைவன் நந்தம்பாடி என்பது நமது பாடி, அதாவது மாணிக்கவாசக பெருமானுக்கு இறைவன் அவரை தடுத்தாட்கொண்ட அந்த திருவாதவூர், அதுதான் மாணிக்கவாசக பெருமானுடைய அவதாரத்தலம். அதனால் அது நமது பாடி என்றால் தன்னுடைய ஊரை குறிப்பதாகவும் சொல்லுகின்றார்கள். நம் நந்தம்பாடி என்பது திருவாதவூரை குறிக்கலாம் என்று ஒரு குறிப்பினை சொல்லி அங்கே நான்மறைகளை இறைவன் உயிர்கள் உய்வதற்காக அருளுகின்றான். அந்தமே இல்லாதவன், ஆதி அந்தம் இல்லாதவன், அவன் ஆரியனாக ஞானாசிரியனாக அமர்ந்து அருளுகின்றான். அவர் திருவாதவூரில் பிறந்த திருவாதவூரருக்கும் ஞானாசிரியனாக நான்மறைகளை ஓதி அருளினான், தீக்கை கொடுத்தான், அவருடைய அறியாமையை போக்கினான், அவர் அகத்திலே அருட்ஜோதியை ஏற்றினான். இறைவன் அருள் விளங்கச் செய்தான், அவருடைய அறிவு விளக்கம் பெறச் செய்தான். அப்படி இந்த உலக இந்த புவனியெல்லாம் உய்வதற்கு இறைவனும் இறைவியும் அருளுகின்றார்கள் என்று சொல்லி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்படச் சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும். அவனுடைய அழகு திருமேனியை காட்டுகின்றான். யாருக்கு காட்டுகின்றான்? இருபத்தி மூன்றாவது அடியிலேயே மாணிக்கவாசக பெருமான் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கை நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி இந்த ஈசன் புவனியில் வருகின்றான், புவனியில் உய்யச் செய்கின்றான் உயிர்களையெல்லாம் என்று சொன்னார். அப்படி வேறு வேறு உருவங்கள், வேறு வேறு மார்க்கங்கள், வேறு வேறு தன்மையினதாக ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அவன் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு காட்சி கொடுக்கின்றான், அறிவு விளங்க செய்கின்றான், அறியாமையை போக்குகின்றான். அப்படி அவன் அந்த செய்த அருட்புரிந்த அந்த திருவிளையாடல்களை திருவிளையாடல் புராணத்தில் உள்ள ஒவ்வொரு படலமும் சொல்லுகின்றது. அதில் இந்த இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி இரண்டாவது அடி வரை என்ன புராண செய்திகள் சொல்லப்படுகின்றது என்ன என்றால், வேலம்புத்தூர் என்னும் இடத்திலே உக்கிரகுமாரனுக்கு இறைவன் வேல் கொடுத்து அருளிய அந்த தன்மை, தனது திருவடி சிறப்பினையும் காட்டிய அருட்செயல். அதன் பிறகு சாத்தம்புத்தூர் என்னும் இடத்தில் வில்லினால் போர் புரியும் வேடன் ஒருவனுக்கு கண்ணாடியிலே தோன்றி அவன் தவத்தின் பயனாக வாள் முதலியன கொடுத்தருளியது. பின்பு குதிரைகளை நடாத்தி கொண்டு மேலை நாட்டிடத்தே வணிகர் கூட்டத்தினனாய் திறமையோடு தானே புறப்பட்டு வந்து அருளிய இந்த தன்மை. குடநாடு என்பது திருப்பெருந்துறைக்கு மேற்கே மதுரைக்கு போகும் வழியில் உள்ள நாடே குடநாடு எனப்பட்டதாம். இங்கே சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும். இங்கே சதுர் என்பது திறமை, சதுரப்பாடு என்பது பிறர் அறியாத வண்ணம் இறைவன் வணிகர் கூட்டத்துக்கிடையே தலைவனாக வந்தது. தர்ப்பணம் அதனில் சாந்தம்புத்தூர் வில் பொரு வேடர்க்கு இந்த விளைவும். அது தர்ப்பணம் என்பது வடமொழி சொல், அதுதான் கண்ணாடி. அந்த வேடன் ஒருவனுக்கு அந்த கண்ணாடியிலே தோன்றி அவனுக்கு வாள் முதலியது பரிசளித்ததும் வில் பொருள் வேடர்க்கு ஈந்த விளைவும் என்று முப்பத்தி இரண்டாவது அடி நிறைவடைகின்றது. மொக்கணி அருளிய முழு தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரமற்கு அளவறி ஒன்னான். இறைவன் மொக்கணி என்பது கொள்ளுப்பை, அதனை உடைய குதிரை சேவன சேவகனாக வந்து அருளி முழு தழல் மேனி, அங்கையில் அனல் ஏந்தியவன் அல்லவா அவன், அவனுடைய அந்த முழு தழல் மேனி செம்மேனி. செம்மை என்பது திருத்தம் இல்லாதது, திருத்தம் இனி தேவைப்படாதது, அத்தகையவன் அந்த ஒரு தன்மையைத்தான் செம்மை என்று சொல்வோம். அப்படிப்பட்ட திருமேனி அருள்மேனி இறைவனுடையது மட்டும்தான். அதனால் அந்த முழுத்தழல் மேனியை சொக்கு அதாக, அதுதான் அழகு நிறைந்தது, மெய்யான அழகுடையது, அதனை பாண்டியனுக்கு காட்டிய தன்மையும். அரியொடு பிரமற்கு அளவொறி ஒண்ணாதவன், அந்த ஜோதி ஸ்வரூபமாக இறைவன் மாலும் பிரமனும் காண முடியாத அந்த ஜோதி பிழம்பாக அடிமுடி காண ஒன்னா அண்ணாமலையானாக நின்ற தன்மையையும் நரியை குதிரையாக்கிய நன்மையும் நரியை குதிரையாக்கிய நன்மையும் செய்தவன் அவன் ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி. அவனுடைய திருவடிதான் அழகு, மெய்யழகு பொருந்தியது, மெய்ஞானத்தை நமக்கு கொடுப்பது. பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாஅது ஆண்டான் எம்கோன் அருள்வழி இருப்ப தூண்டும் சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டு அருளி. இறைவன் குதிரை சேவகனாக வந்து அங்கே மாணிக்கவாசக பெருமானுக்காக பாண்டிய மன்னனிடம் நரியை குதிரையாக்கிய அந்த தன்மையையும் விளக்கி அமைகின்றார் இங்கே மாணிக்கவாசக பெருமான். அகச்சான்றாக இது சொல்லப்படுகின்றது. அதே சமயத்தில் மெய்காட்டிட்ட படலம் என்ற திருவிளையாடல் புராணத்தில் உள்ள படலத்தின் குறிப்புகளும் இந்த வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. சுந்தர சாமந்தன் என்ற பாண்டிய அமைச்சன் அரசன் பொருளை அடியார்க்கு அமுதளிக்க பயன்படுத்தினவன். அதுதான் மெய்காட்டிட்ட படலத்தில் சொல்லப்படுகின்றது. திருவாத ஊரடிகளுக்கு கீழ்த்திசையிலிருந்து குதிரை கொண்டு வந்தார். சுந்தர சாமந்தன் என்ற பாண்டிய அமைச்சனுக்கு மதுரையிலிருந்தே இறைவன் குதிரைப்படையை காட்டினார். மண் சுமந்த வரலாறு இது நாம் அனைவரும் அறிந்தது. பிட்டுக்கு மண் சுமந்தது. அதன் பிறகு இறைவன் மேல் பட்ட அந்த அடியானது பிரம்படி எல்லா உயிர்கள் மேல் படுகின்றது. அந்த வகையில் பாண்டிய மன்னனின் மேலும் படுகின்றது. இப்படி நரியை குதிரையாக்கி பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய அமைச்சனுக்கு அவன் அரசன் அவனுக்கு கொடுத்த அந்த பொன்னெல்லாம் அடியார்க்கு அமுதளிக்க பயன்படுத்தினான். அந்த ஒரு நிலையிலும் இறைவன் மெய்யை புலப்படச் செய்கின்றான் மன்னனுக்கு. இப்படி இந்த எல்லா புராணங்களில் வாயிலாக, இந்த அருட்செயல்களின் வாயிலாக பாண்டிய மன்னனுக்கும் இறைவன் அவனுடைய திருவடி தரிசனத்தை காண்பிக்கின்றான், மெய்ஞானத்தை உணர்த்துகின்றான் இறைவன் என்றவற்றையெல்லாம் நாற்பத்தி இரண்டாவது அடி வரை சொல்லுகின்றார் மாணிக்க வாசகப் பெருமான். அந்தணனாகி ஆண்டு கொண்டு அருளி. நிறைவாக மாணிக்க வாசகருக்கு ஆரியனாக, அந்தணனாக, ஞானாசிரியனாக இறைவன் குருவாய் குருந்த மரத்தடியில் அமர்ந்து தீட்சை கொடுத்து அருள் பாலிக்கின்றான். மாணிக்கவாசகரை தடுத்து ஆட்கொள்கின்றான்.